வலைக்கும் வரமத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸோ நேற்று ஊருக்கு போயிருந்தப்ப ஒரு விடை ஒன்று பிடிச்சிட்டு வந்தாச்சு. இனி அதை வந்து இவ கூட சேர்த்தணும், இவன் கூட சேர்த்தணும். அதுக்கு என்ன பண்ணணும்னா, முதல்ல இவனை பிடிச்சி உள்ளே அடைச்சிட்டேன். அடைச்சிட்டு மேலே கட்டி போட்டு வச்சுருக்கேன். நல்லா கெரு அங்கே நிற்கிது பாருங்க. அருமையான ஒரு விடை. ஸோ முதல்ல போய் அதை பிடிச்சிட்டு வந்துடலாம். இதை போடக்கூடாது, இந்த சேவை வந்து இதுக்கு செட் ஆகாது. இந்த சேவை செட் ஆகாது இதுக்கு. அந்த இப்போ இவங்க எல்லாத்தையும் வெளியே தள்ளிட்டு அதை போடணும், கரெக்டாக போடணும். பாருங்கள் என்ன வேலை காட்டுறான் பாருங்க. இவனை பிடிச்சி கட்டி போட்டுறணும். கட்டி போட்டால் தான் கோழிங்க வெளியே ஃப்ரீயாக உலாவும். முதல்ல இவனை பிடிச்சி கட்டிடலாம். ஸோ இதுதான் நேற்று வாங்கிட்டு வந்த கோழி. நல்ல அருமையான ஒரு கோழி. ஸோ இப்போ ரெண்டு பேர்த்தையும் உள்ளார விட்டு மீதி எல்லாத்தையும் வெளியே விட்டாச்சு. சின்னவனை தூக்கி மேலே கட்டி போட்டேன். ஸோ இதில் ஒரு நாளைக்கு உள்ளாரையும் சுற்றுட்டோம், சுற்றி கொஞ்சம் செட் ஆகட்டும். அதுக்கப்புறம் கொஞ்சம் அவுத்துட்டுக்கலாம். போயிட்டு சாயங்காலம் வரலாம். எல்லாம் வெளில போயிட்டாங்க. அந்த செவனும் எப்படின்னு திறந்து வெளில ஓடிடுச்சு. இது ஒரு 2 நாள் ஆகும்னு நினைக்கிறேன் செட்டாக இருக்குது. ஸோ சூப்பராக இருக்குது, அழகான கோழி. எப்படியும் வந்துடும். இன்னும் ஒரு 15-20 நாளில் முட்டைக்கு வந்தாலும் வர சான்சஸ் இருக்குது. ஆனால் விடை தான், நல்ல விடை தான், வந்துடும்னு நினைக்கிறேன். ஆக்சுவலாக இந்த கலர் நம்ம இது வரைக்கும் வாங்கினதே இல்லை, இந்த தடவை வாங்கியிருக்கோம். அவங்க எல்லாம் வெளில ஓடிடுச்சு. ஸோ அது சேவை கொஞ்ச நேரத்தில் வெளில வந்துருச்சு. எல்லாம் உள்ள விட்டாச்சு. அவங்க யாரோ போய் அவங்க டிஸ்டர்ப் பண்ணுறாங்க. இதெல்லாம் புதுசாக வந்திருக்குல்ல, புதுசாக வந்திருக்குனால கிண்ணி கோழி எல்லாம் யாராவது புதுசாக வந்திருக்குது. இந்த புதுசாக வந்து அது செட் ஆகிற வரைக்கும் கொஞ்சம் கஷ்டம்தான். அது வந்து இது இங்கே அதை அட்டாக் பண்ணாத வேலையை வந்து சேவை தான் பார்த்தாங்க.
சேவை மட்டும்தான் அதை மெயின்டைன் பண்ண முடியும். வேறு யாரும் இதை மெயின்டைன் பண்ண முடியாது. இங்க பாரு, இங்க பாரு. இந்த இவன் ஒரே கத்தம். நீ இது இந்த ஃபேமிலியோட ஜாயிண்டாக இருக்கு. சேவலோட ஒத்துழைப்பு வந்து ரொம்ப தேவை. அது கரெக்டாக எல்லாத்தையும் மெயின்டைன் பண்ணி அதை கொண்டு போய் அங்கே பாருங்க எல்லாம் போய் உள்ளார உட்காந்துருச்சு. கமுண்டு உள்ளார உட்காந்துருச்சு. சேஃப்டி. வாடா வாடா சின்னவனே, டேய் சின்னவனை காணா. ரொம்ப அட்டாக் பண்ணுறாங்க பாவம் இவ்வளோ. அதுங்க கூட எல்லாம் மேலே ஏறிச்சுங்க. இந்த கிண்ணி கோழி பாருங்க, கீழே ஒன்றும் மேலே ஏறாமல் கீழேயே இருந்துக்கிட்டு அடிச்சுக்கிட்டே இருக்குது, கொத்திக்கிட்டே இருக்குது. இந்த வாத்துங்க கீழே இருந்தால் இந்த வாத்துங்க. ஸோ சாரே ஒன்றும் பாருங்க மேலே ஏறாமல் இருக்கார். இல்லைனாட்டி இந்நேரம் மேலே ஏறி உட்காந்துருப்பாப்புல. பாவம் கொஞ்சம் டைம் ஆகும் பழகிறதுக்கு. இந்த கிண்ணி கோழி அவ்வளோ சீக்கிரம் யாரையும் சேர்த்தாது. போடி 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 போடி, மேலே போ, மேலே போய்க்க. ஸோ நிற்கிறாரு பார்த்தீங்களா கெத்தா நிற்கிற. இல்லை யாராச்சும் கொத்தனா வந்து காப்பாற்ற வேண்டியது தானே. ஆ இப்படி லுக் விட்டுக்கிட்டு நிற்கிறான். உனக்கு என்ன?